are you do you we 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 all girls here. want couple tips from the as well ம எல்லாருக்கும் வணக்கம் ಲಾಂಚ್ ಇವೆಂಟ್ ನ ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ತಿದ್ದೀವಿ

வந்து நாங்கள் பார்த்து அப்போ தான் நிறைய பேருக்கு ஷில்பா ஷெட்டி தமிழில் நாங்கள்லாம் வந்து பார்க்கும்போது என்ன இவங்க இப்படி பயங்கரமாக இருக்காங்களே செம்மையாடுறாங்களே அப்படின்னு நான் அப்போ பார்த்தது தான் அதுக்கப்புறம் பின்னாடி போய் எல்லா படமும் உங்களோட படம் எல்லாம் வந்து பார்த்தாச்சு மிஸ்டர் ரோமியோலாம் ஐயோய்யோய்யோயோயோ என்ன அழகுடா அப்படிங்கிற மாதிரி நான் ஐ டோல்ட் யூ தட் ஐ டெல் யூ சம்திங்ல தெர் இஸ் எ பர்சன் ஹியர் ஒன் ச டூ பீப்புள் தேர் லவ் யூ சோ மச் தே ஆர் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் யூ ஃப்ரம் மார்னிங் எயிட் தேர்ட்டி விதௌட் ஈவன் ஹேவிங் பிரேக்ஃபாஸ்ட் வாட் வில் ஐ டூ டெல் மி ஆ தேர் சோ மச் இன் லவ் வித் யூ ஸோ தேர் ஆல் யூ ஆர் ஜஸ்ட் டு சி யூ அண்ட் வீ லவ் யூ வி ஆல் யூ ஆல்வேஸ் லவ் யூ அண்ட் ஐ திங்க் லைக் தமிழ் வந்து உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து நம்புகிறோம் வெரி ஹாப்பி டு வெல்கம் யூ ஷில்பா ஷெட்டி மேம் ப்ளீஸ் ஜாயின் அஸ் ஆன் ஸ்டேஜ் அப்படிதான் சார் இருக்கு அவர் மட்டும் இல்ல அது சிங்கிள் எலிஃபென்ட்னா இங்க பாருங்க இவங்க என்ன சொல்றது இவ்வளவு அழகா இருந்தா என்ன பண்றது நான் அவர் நான் இப்படி தள்ளி நின்றுக்கிறேன் அவங்களும் மட்டும் இல்லை ஓகே ஸோ அப்பா அப்படின்றாங்க அவங்க வெல்கம் மேம் சோ ஹாப்பி டு சி யூ அண்ட் வி ஹவ் பீன் ஹியூஜ் ஃபேன்ஸ் லைக் யூ ஹாவ் அ லார்ட் ஆஃப் ஃபேன்ஸ் யூஆர் இன் தமிழ் யூ நோ தட் ரைட் Thank you. Yeah, Thank you. and uh, from the press, uh, there are a couple of people who have been waiting to see you, and they have been telling me when will <laughs> Shilpa Shetty come. They are so yeah. my favorites. They come and interview me every time. <laughs> and there is also one person uh, there. Uh, there is a gentleman there who wanted to uh, talk to you as well. I think we have the question answer session. Then uh, he'll have a couple of questions but for you. But first and foremost, I have to say, hello everyone. Ah. Okay. Um, Tamil Ah, but um, ஐ டோன்ட் ஸ்பீக் இட் ஆஸ் வெல் ஐ திங்க் ஐ லேர்ன்ட் இட் ஐ லவ் வாஸ் ஷூட்டிங் ரோமியோ பட் ஐ திங்க் ஐ ரிமெம்பர் ஒன் லைன் ஆட் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆஹா நீங்கள் பேசுகிறத கேட்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஒட் கேன் ஐ சே அபவுட் கேடி லைக் யூ செட் இது வேற ஈராக இருக்கு ஆமாம் Uh, super emotion, super director, super stars. Uh, I think we've put in uh, a lot of effort, and you can see that effort. And like Prem sir said, and uh, Sanju sir said, it's a very massy film. It's the kind of film that um, the Tamilians will definitely like. So, it definitely yeah. will cater to.

அத சொல்லுங்க அதுதான் முக்கியம் யோகா போனால் மட்டும் போதாது அதுக்கப்புறமா போய் சாப்பிடக்கூடாதான் ஃபார் ஹூஸ் அங்கே வந்து இவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் அத்தனை பேருக்கும் வந்து அவரை வந்து ஃபேமிலி மாதிரி அவரை வந்து பிடிக்கும் ஏன்னா ஒவ்வொரு சண்டேவும் அவரோட ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போய் அவரை வந்து மீட் பண்ணுறாங்க இது வந்து ஒருத்தங்க இங்கே ப்ரெஸில் எனக்கு சொன்னாங்க உனக்கு தெரியுமா எல்லோரும் ஃபேன்ஸ் தான் வந்து எங்கே இருக்காங்களோ அவங்க தேடி போவாங்க பட் ஆனால் வீட்டில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஃபேன்ஸை மீட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் அவர் ஒருத்தர் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீ இஸ் கால் த ஆக்ஷன் பிரின்ஸ் அண்ட் வி ஹீ இஸ் வெரி க்ளோஸ் டு அஸ் பிகாஸ் நம்மளோட ஆக்ஷன் கிங் அவரோட வியூ அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஆக்ஷன் ஃபிலன்ஸாக தான் வந்து இருக்க முடியும் அண்ட் ஹீஸ் அண்ட் அமேசிங் ஸ்டார்ங்கிறத தாண்டி ஹீஸ் அ வெரி வெரி குட் ஹூமன் பீயிங் வெரி கிரவுண்டட் அண்ட் வி ஆல் லவ் ஹிம் த்ரூவ சர்ஜா அவர்களை அதனால நாங்க வந்து அப்படிதான் உங்களை கூப்பிடும் கரெக்டா ஆல்மோஸ்ட் கரெக்ட் ஓகே அண்ட் கேடி த டெவில் டீசர் வந்து பயங்கரமா இருக்கு சார் லைக் ஒரு டீசர்லேயே காமிச்சிட்டிங்க இந்த படம் எப்படி ஒரு இம்பாக்ட் கொடுக்க போகுது அப்படின்னு அண்ட் அஃப்கோர்ஸ் த ஷோ மேன் அப்படின்னு தான் சொல்லணும் ஹீ இஸ் பிரில்லியன் ஹவ் இஸ் இட் ஒர்க்கிங் வித் ஆல் தீஸ் பீப்புள் தீஸ் த்ரீ பீப்புள் ஆர் லைக் சம்திங் எல்ஸ் எல்லாருக்கும் நமஸ்காரம் இங்கே வந்த எல்லா ப்ரெஸ் பீப்புளுக்கு

ஷேர் பண்ணிட்டு என்கரேஜ் பண்ணுங்க என்ன கேட்குறேன் அண்ட் ஐ எம் ரியலி ஹாப்பி ஒர்க்கிங் வித் எஸ்பெஷலி இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த என்ன டைரக்டர் பிரேம் சர்க்கு அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் மிஸ்டர் சுப்ரீத் சார் அண்ட் வெங்கட் சர்க்கு அண்ட் ஆல்சோ எங்கள் அங்கிள் ஃபேவரெட்டு எங்கள் அண்ணத்துக்கு ஃபேவரெட் ஹீரோ எங்கள் பாட்டிக்கு ஃபேவரெட் ஹீரோ and uh, he is a legend. Uh, I just want to thank him also. And Shilpa uh, Shetty madam, we all love you. Uh, mom is a great actress, and uh, she is still young because after the uh, shoot, she'll go sit in the fridge. <laughs>

அண்ட் இட் ஆல் தி என்டைய டீம் ஹார்ட் ஒர்க் இருக்கும் இந்த படத்தில் தய தய்ச்சு இந்த மூவி பார்த்து என்கரேஜ் பண்ணுங்க என்ன கேட்குறேன் தேங்க்யூ ஸோ மச் ஜெய் ஸ்னயா தேங்க்யூ ஸோ மச் வெரி ஸ்வீட் ஆஃப் தேங்க்யூ அண்ட் தீரோ இஸ் யோர் வி டெஃபினெட்லி ஹாவ் டு நீங்கள்லாம் ஜோடியோ நிற்க அவர் உங்களுக்கு சார் எப்பவுமே டேரெக்டர் ஜோடி கிடைக்காது சார் இட் இஸ் லைக் தட் ஓன்லி இட்ஸ் இஸ் ரூல் I am always a single person. Man. Always single? Uh? <laughs> no, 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 <laughs> no because Baba <laughs> and then Silpa <laughs> Madam is standing and then… Uh, I I uh, get yeah, it, sir. I get it, sir. I am there. Edo <laughs> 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 I know, I know. Only at home, sir, not anywhere else. Okay. So, next we have uh, the most beautiful, the talented, uh, the heroine of the movie, Rishma, please. ರೀಶ್ಮಾ ವೆಲ್ಕಮ್ ಟು ಚೆನ್ನೈ ಆ್ಯಂಡ್ ಐ ಆಮ್ ಶ್ಯೂರ್ ವಿಲ್ ಬಿ ಸೀಯಿಂಗ್ ಯು ಇನ್ ಕಪಲ್ ಆಫ್ ತಮಿಳ್ ಮೂವೀಸ್ ಆಫ್ಟರ್ ದಿಸ್ಲಿ ದಟ್ ಇಟ್ಪನ್ಸ್ ಆಲ್ ದೈಮ್ ಆ್ಯಂಡ್ ವಿಲ್ಕಮ್ ಬ್ಯೂಟಿಫುಲ್ ಗರ್ಲ್ಸ್ ಫ್ರಾಮ್ ಎವ್ರಿ ವೇಟ್ ಸೊ ಪ್ಲೀಸ್ ಟೆಲ್ ಇಸ್ ಅಬೌಟ್ ಎಸ್ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲರ್ಕುಮ್ ವನಕಂ ತುಂಬ ಖುಷಿ ಆಗ್ತಿದೆ ಇವತ್ತು ಚೆನ್ನೈಗೆ ಬಂದು ನಮ್ಮ ಒಂದು ಟೀಸರ್ ಲಾಂಚ್ ಇವೆಂಟ್ನ ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ತಿದ್ದೀವಿ ರ ಸಂತೋಷ ಇರ್ತ தேங்க்யூ ஆல் ஃபார் பீங் ஹியர் அண்ட் டீசர் பார்த்தி உங்களுக்கு பிடிச்சிருக்க வந்து நம்புகிறேன் அண்ட் இது டீசர் மொத்தம் தான் டீசரே இப்படி இருக்குது இன்னும் படம் இன்னும் செம்மாவாக இருக்க போகுது ஸோ ஐ கேன் வெயிட் ஃபார் யூ ஆல் டு வாட்ச் இட் எனக்கு ரமல் புரியும் ஆனால் நல்லா பேசாது வராது ஸோ தப்பாக பேசுனால் மன்னிச்சிடுங்கோ But um, uh, I would like to thank my entire team, my director, uh, Prem sir, for this opportunity, the Cave Productions, Venkat sir, and Supreet sir, for this opportunity. And as I always, always have been saying in all the stages, that it's a dream cast for me. So it's been a um, wonderful learning experience to be working with uh, Sanjay Datsa, Shilpa Mami sir, and our. Um, Karnataka's treasured actors, uh, Ravi Chandran sir and uh, Ramesh Arvind sir, as well. So it's been an ama amazing journey, and I can't wait for you all to witness KD. Thank you. Okay, and tell us about the hero like, how is he on sets and everything? We can't ask anyone. How can I tell about you? No, he She only has to see he's been very supportive. he's a very supportive co-artist. support uh, and, and he's very comfortable to work with. and uh, if, he, if there's a good communication, and he's uh, always given me a few tips.

those ஆக்டர் சீக்ரெட்ஸ் ஓக tellது லைக் வைடு சேஸ் he is நாட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு நீங்க மாசிரோதான் அதுக்காக மொழக்காதீங்க என்ன பார்த்து பயமா இருக்கல he was never serious yur know. he always he has a make arist மேப் ஆர்டிஸ் he would change The style of the movie. one day he was a police inspector. One day he was uh, he became some uh, uh, different avatars <laughs> <laughs> every day. Okay, and uh, it was too funny, very comical. Okay. And then he was always pulling a prank on somebody or the other on the set. He doesn't seem like that. It doesn't I mean, seem. That's what I'm saying. Very innocent, but actually to be very, very innocent, naughty. But the way he is looking at me, I think there is exactly like innocent. how Sanju used to be a few years ago. <laughs> Very I, I naughty. Can, I, I can see the similarity here right well, the stage. He was also like this. Yeah. So, sir, how was it working with the whole team? Who was the most fun person to work with? <laughs> me, <laughs> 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 Most fun person to work with was, um, I think, I think Dhruva and all they respected me a lot, so they didn't open up much. But Prem sir, <laughs> <laughs> Prem sir was amazing.

எப்போ பார்த்தாலும் என்னண்ணா ஆயிடுச்சா சாப்பிட ஆயிடுச்சா ஏனா டல்லு கேட்டா ஆக்ட் பண்ணணும் அண்ணா ஆக்ட் பண்ணணும்னா போயிட்டு டைரக்டர் கிட்டே இப்போ கேட்கணும்ண்ண டைரக்டர் பார்க்க மாட்டார அப்படியா வாங்கண்ணா கேட்ட போடல வந்து ஃபுல்லாக அவுத்தாரில் பண்ணிட்டு இங்கே பிரேம் கிவ்மிட்டு ஃபர்ஸ்ட் டே இப்போ டைரக்டர் சம கோவம் செட்டில் இப்படி பார்த்தா ஓகே ரெடி

ஸ் ஒன் மோர் பர்சன் வி ஹாவ் டு காலம் ஆன் ஸ்டேஜ் அண்ட் கேவிஎன் ப்ரொடெக்ஷன்ஸ் அப்படின்னு வரும்போது வந்து வி ஹாவ் டு டாக் அபவுட் மிஸ்டர் வெங்கட் கே நாராயணா அவர்கள் ஹீ இஸ் அ பிஸ்னஸ் ஐகான் அண்ட் ஹீ இஸ் தேர் பீங் தேர் ஃபார் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் அண்ட் பிஸ்னஸில் வந்து கொடிக்கட்டி பறக்கிற ஒரு ஒருத்தர் அவருக்கு வந்து அந்த இன் அண்ட் அவுட் ஆஃப் பிஸ்னஸ் என்னென்ன விஷயங்கள் அதில் என்னென்ன நுணுக்கங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு ஆர்கனைசிங் லீடர்ஷிப் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்கில்டாக இருக்கிற ஒருத்தர் அவரோட ஆசைனால் படங்களுக்கு வந்து படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்து சில படங்கள் வந்து பண்ணி ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ப்ரஸீஜியஸ் ப்ரொடக்ஷனாக இருக்குது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாேருக்கும் ரொம்ப மெமரபுளான ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக வந்து இருக்க போகிறாங்க கேவிஎன் அப்படிங்கிறது உண்மை ஏன்னா நம்ம விஜய் சாரோட ஜனநாயகன் வந்து கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸில் தான் வந்து நடக்குது அண்ட் கண்டிப்பாக அது கடைசி படமாக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள்லாம் வேண்டிட்டு தான் இருக்கோம் பட் இருந்தாலும் வந்து இந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கும் போது எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மெமரி யூ வில் பி வெரி க்ளோஸ் டு அவர் ஹார்ட்ஸ் தமிழ் பீப்புள்ஸ் ஹார்ட்ஸ் அப்படிங்கறத நாங்கள் சொல்லிக்கிறோம் இந்த ப்ரொடக்ஷன் சார்பாக த ஹெட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் சுப்ரித் அவர்களே மேடை கழிக்கிறோம் பார்த்தாலே தெரியுது இட்ஸ் கோயிங் டு பி பிகர் தேன் லைஃப்ங்கிற மாதிரி லார்ஜர் எப்படி நடந்தது இது ஒரு பெரிய ஒரு நல்ல டீமை கொண்டு வந்து பிரேம் உங்ககிட்ட ஹலோ குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிவன் தேங்க்ஸ் டு மீடியா வெயிட்டிங் ஃபார்ஸ் அண்ட் கம்மிங் ஃபார் த இவெண்ட் ஐ ஐ ஹாவ் டு தேங்க் பிரேம் சார் ஃபார் பிரிங்கிங் திஸ் மூவி வாஸ் டூயிங் ஃபார்ஸ் அண்ட் மோர் ஓவர் ஐக் டு தேங்க் ஆல் த ஆக்டர்ஸ் Who has uh, given not only the dates what we have asked more than that so because as we started the movie uh, the vision of Prem sir got bigger, and all we, all the technicians and actors has helped us a lot in that, so I'm thankful for the entire team thank you thank you sir Tamil yeah. நன்றி வணக்கம் தேங்க் யூ சார் அண்ட் இந்த டீமே வந்து ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக இட் இஸ் ஸோ நைஸ் டு சீ அண்ட் த லெஜண்ட்ஸ் கொலாபரேட்டிங் வித் த யங்ஸ்டர்ஸ் இட்ஸ் சோ பியூட்டிஃபுல் டு சி ரொம்ப அழகாக இருக்குது இது வந்து பார்க்கவே அண்ட் ஐ ஆம் ஷுர் தட் எங்களோட ப்ரெசண்ட் மீடியா கிட்டேருந்து தே ல் ஹேவ் கப்புல் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஃபார் யூ அண்ட் வி ஆர் வெரி ஹாப்பி டு லான்ச் த தமிழ் டீசர் ஹியர் அண்ட் வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் த மூவி கண்டிப்பாக இது ஒரு பெரிய படமாக உங்களுக்கு அமையும் பேன் இண்டியாவில் எல்லா லாங்குவேஜ்லையும் பிளாக் பஸ்டராக அமையும் அப்படிங்கிறத நாங்கள் வேண்டிக்கிறோம்